Praise the Lord. இந்த நாளிலும் நம்ம தியானிக்க வேண்டிய வேத வசனம் என்னன்னா, நீதிமொழிகள் 11வது அதிகாரம் 27வது வசனம். நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயை பெறுவான். ஆமென். இன்னைக்கு இந்த வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. நம்ம ஒவ்வொருவரும் நன்மையை தேடணும்னு சொல்லுங்க. யாராவது நமக்கு தீமை நடக்கணும்னு நினைப்போமா? இல்ல இல்ல. நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம யோசிக்கிறது, இன்னைக்கு நமக்கு என்ன நன்மை இருக்கு, இந்த தீமை நமக்கு வந்துடக்கூடாது, இந்த நன்மை நம்ம சுதந்திரிக்கணும், இந்த வீட்டு காரியத்தை முடிக்கணும், இந்த பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை முடிக்கணும், இப்படி ஏதோ ஒரு நன்மையை நம்ம நாள்தோறும் தேடிக்கொண்டே இருக்கிறோம். சரியா? ஆனா வேதம் என்ன சொல்லுது? நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடணுமா, அவன் தான் தயை பெற முடியும். ஜாக்கிரதையுடன் எங்க தேடுறது? இந்த வேதத்துல தேடலாம். இந்த வேதத்தை நம்ம தேடும் போது இதுல தேவன் நமக்கு நன்மையை சொல்லி தருவாரு. அந்த நன்மையை நம்ம சுதந்திரிக்கணும். முதலாவது ஜாக்கிரதையோடு தேவனை தேடணும். தேவனை தேடும் போது நம்ம நன்மை பெற முடியும். அந்த நன்மை நிமித்தமாக தேவனுடைய கரத்துல நம்ம தயையும் பெறுவோம். இதை விசுவாசிப்போம். இயேசு ஆசீர்வதிப்பார். ஆமென்.